Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kovai மாவட்டம் அன்னூர் அருகே அறுபது ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த அரசு ஆரம்ப பள்ளி போதிய மாணவர் சேர்க்கை இல்லாததால் மூடப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை நாம் பார்க்கலாம்.
கிராமங்கள் தோறும் கல்வியை மேம்படுத்த அமைக்கப்பட்ட அரசு பள்ளிகள் இன்று அதிக அளவில் மூடப்பட்டு வரக்கூடிய சம்பவமானது தொடர்ந்து அதிகரித்து காணப்படுகிறது. கோவை அன்னூர் அருகே இருக்கக்கூடிய வடவள்ளி ஊராட்சியில் இருக்கக்கூடிய இந்த பள்ளியானது தற்பொழுது மாணவர் சேர்க்கை எதுவுமின்றி முழுவதுமாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக மூடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த பள்ளியானது தொடங்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட மூன்று நான்கு தலைமுறைகளாக இந்த கிராமத்துக்கு, அதாவது முகாசி செம்சப்பட்டி என்ற இந்த கிராமத்துக்கு கல்வி தந்து வந்த இந்த அரசு ஆரம்ப தொடக்கப்பள்ளியானது முழுவதுமாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக மாணவர் சேர்க்கையின்றி மூடப்பட்டு வெறிச்சோடி காணப்படக்கூடிய நிலைமையானதாக மாறியிருக்கிறது. மாநில அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் பல்வேறு திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம். அரசு பள்ளி மாணவர் சேர்க்கைக்காக ஆண்டுதோறும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது குறிப்பாக கிராமங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளே மூடப்படக்கூடிய ஒரு சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அன்னூர் வட்டாரத்தில் அதிக அளவில் கிராமங்களின் எண்ணிக்கை தான் அதிகம். அந்த சூழ்நிலையில் தற்பொழுது மாணவர் சேர்க்கையின்றி இந்த பள்ளியானது மூடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இது சம்பந்தமாக பேசுவதற்காக இந்த கிராமவாசிகள் நம்மிடையே இருக்கிற அவங்ககிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம். இந்த பள்ளியானது கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு மேலே செயல்பட்டு வந்தால் அதை சொல்கிறீங்க. யார் யார் என்ன உங்களோட தலைமுறையெல்லாம் இதில் எப்படி கல்வி பயின்றீங்க? இப்போ இது எதனால் மூடி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து அரசாங்கத்தினுடைய கண்காணிப்புன்னு சொல்ல சொல்கிறதா அல்லது செயல்பாடு சரியில்லைன்னு சொல்கிறதான்னு தெரியல. கல்வித்துறை வந்து சரியாக செயல்படலைங்கிறத எங்களோட கருத்து. இந்த இது வந்து எங்களுக்கு தாத்தா காலத்துலேருந்து இந்த ஸ்கூல் நட நடைபெற்றிருந்ததுனால இன்றைக்கி வந்து எந்த செயல்பாடும் இல்லைங்கிற போது எங்களுக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்குது. அதனால் வந்து இது கல்வித்துறை தான் இதனுடைய செயல்பாடு சரியில்லைன்னு தான் நம்ம சொல்லணும். நாங்கள் கல்வித்துறையை தான் குற்றம் சொல்லணும். அதே மாதிரி நிதியை வந்து தவறாக தேவையில்லாமல் வீண் பண்ணுறாங்க. அரசாங்கம் வந்து நிதி ஒதுக்குது, அதை வந்து இங்கே இருக்கிற பஞ்சாயத்து யூனியனில் இப்போ வந்து பிரசிடெண்ட் இருக்கும்போதும் கூட ஏதோ ஓரளவுக்கு செயல்பாட்டில் இருந்தது. இப்போ இல்லாதப்போ அதிகாரி இப்போ அதிகாரியுடைய ஆட்சி நடக்கிறங்கிற மாதிரி தான் நாங்கள் சொல்ல வேண்டியது வருது. அதனால் வந்து இதை வந்து அரசாங்கம் வந்து நேரடியாக ஏதாவது ஒரு விதத்தில் கண்காணித்து இதன் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிறத எங்களுக்கு திரும்ப அந்த ஸ்கூல் வந்து இப்போ மூடி கிடக்கிற ஸ்கூல் வந்து திரும்ப செயல்படுத்தணுங்கிறது தான் எங்களோட ஆதங்கம். பொதுமக்களோட எங்கள் ஊர் ஊர் சார்பாக நான்.
கட கடந்த நான்கு தலைமுறைகளாக கல்வி கொடுத்து வந்த அரசு பள்ளியை மேம்படுத்துவதற்கு, குறிப்பாக மாணவர் சேர்க்கையை மேம்படுத்துவதற்காக பள்ளி கல்வித்துறை போதிய நடவடிக்கை எடுக்காதன் காரணமாகவே இந்த பகுதியில் மாணவர் சேர்க்கை என்பது முழுவதுமாக குறைந்து தனியார் பள்ளிகளை நோக்கி சென்றது. இதன் காரணமாக மாணவர் சேர்க்கையின்றி இந்த பள்ளியானது கடந்த இரண்டாண்டுகளாக முழுவதுமாக மூடப்பட்டுள்ளது. பள்ளியின் தரமானது மிக நன்றாக உள்ளது, கட்டுமானம் நன்றாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் மாணவர் சேர்க்கை இல்லாத கட்டிடத்துக்கு கூட கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆறு லட்சம் ரூபாய் செலவில் காம்பவுண்ட் சுவர் கூட கட்டப்பட்டிருக்கிறது. இப்படி தெரிந்து அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளின் அலட்சியம் காரணமாக மாணவர் சேர்க்கை குறைந்து பள்ளி இன்று யாருக்கும் பயன்பட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக இந்த கிராம மக்கள் மிகுந்த மனவேதனையை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த பள்ளியை திறப்பதற்கும் மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்துவதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே கிராம மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. Tamil janam செய்திகளுக்காக அன்னூரிலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.